வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூன் பத்தொன்பது. தலைப்பு: அறிவறிந்தோர் ஞாபகம். ஒரு காலியான பாத்திரத்தை நிமிர்த்தி தண்ணீருக்குள் அழுத்த அதில் நீர் நிறைந்துவிடும். பின்னர் அதை விட்டுவிட்டால் அது நீரில் முழுகி மறைந்து போகும். அதுபோலவே பார்த்தல், கேட்டல், முகர்தல், ஊருணர்தல், சுவைத்தல் ஆகிய ஐயுணர்வுகளில் செயலாற்றப் பழகிவிட்ட அறிவானது உணர்ச்சி நிலை எய்தி உணர்ச்சி மயமாகி தன் உண்மை நிலையினை இழந்துவிடுகிறது. அதே பாத்திரத்தை தலைகீழாய் தண்ணீருக்குள் அழுத்தி பிடித்தால் அதில் நிறைந்திருக்கும் காற்றானது வெளியே போகாமல் நிலைத்து நிற்பதால் அப்பாத்திரத்தினுள் நீர் நுழையாது. அப்பாத்திரம் தலைகீழான நிலையில் நீர் நுழைய இடம் தராமல் மிதந்து கொண்டே இருக்கும். அதேபோல் தன் ஆதி நிலையினை அறிந்து அகண்டாகாரத்தில் விழிப்புடன் இருக்கும் அறிவு புலன்களின் மூலம் செயலாற்றிய போதிலும் அகண்ட ஞாபக வேகத்துடன் இருப்பதல்லாமல் புலன் இயக்க வேலை முடிந்தவுடன் தன்னிலைக்கு விரிந்த எல்லைக்கு வந்து நிலைத்திருக்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.